அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. Welcome to our channel Dua's Library. Ramadan ஐ அடைய வைத்து நல்ல அமல்களை செய்ய வைத்து Allah வுக்கே புகழ் அனைத்தும். Ramadan மாதம் நிறைவடைந்து விட்டது என்று ஈமானிற்கும் நல்ல அமல்களுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து விடாமல் தொடர்ந்து வரக்கூடிய மாதங்களையும் செய்வதற்கு Allah சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் கிருபை செய்வானாக. நாம் அனைவரும் மார்க்க கல்வியை மென்மேலும் கற்று அதன்படி அமல் செய்து மற்றவர்களுக்கும் எத்தி வைக்க நம் அனைவருக்கும் Allah சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரிவானாக. எந்த ஒரு தேடலில் ஈமானின் ரிலேட்டடாக நம்ம போனோம்னா Allah சுப்ஹானஹு வ தஆலா அந்த தேடலுக்கு வழிவகுத்து ஏதோ ஒரு மூலமாக சோசியல் மீடியா, ஆலிம்கள், கித்தாபுகள் மூலமாக அது தெளிவு பெற நமக்கு வழிவகுக்கின்றான. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் shawal மாதத்தின் ஆறு நோன்பை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆறு நோன்பை தொடர்ந்து நோற்பது அவசியமா? வயதானவர்கள் தான் ஆறு நோன்பை நோற்க வேண்டுமா? அதன் சட்டங்கள் என்ன? shawal மாதத்தின் முதலில் கழா நோன்பு வைக்கணுமா, ஆறு நோன்பு வைக்கணுமா? ஆறு நோன்பு சுன்னத்தா நஃபீலா? இதை போன்ற சந்தேகங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். video ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனை கொடுத்துருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். shawal மாதத்தின் முதல் நாளே ஈத் பெருநாள் ஆகும். இம்மாதத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணம் முடித்தார்கள். இம்மாதத்தில் தான் அவர்களுடன் இன்வாழ்க்கையும் துவங்கினார்கள். shawal மாதத்தின் ஆறு நோன்பு மிகவும் சிறந்த சுன்னத்தாகும். யார் Ramadan நோன்பை தொடர்ந்து shawal மாதத்தின் ஆறு நோன்பை தொடர்ந்து வைக்கிறாரோ அவர் காலம் முழுக்க நோன்பு நோற்றவர் போல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இன்னொரு அறிவிப்பில் Ramadan நோன்பை முப்பதையும் நோற்று அதன் பின்பு shawal மாதத்தின் ஆறு நோன்பையும் நோற்றால் ஒரு வருடம் முழுக்க நோன்பு நோற்ற நன்மை கிடைக்கிறது என்று கூறியுள்ளார்கள். இது எப்படி சாத்தியம் என்றால், ஒவ்வொரு நற்காரியங்களுக்கும் ஒன்றுக்கு பத்து நன்மை வழங்குகிறேன் என்று Allah சுப்ஹானஹு வ தஆலா Quran இல் கூறியிருக்கின்றான். Ramadan இன் ஒரு நோன்புக்கு பத்து மடங்கு நன்மை வழங்குகின்றான் Allah தாலா. அதே போல முப்பது நோன்புக்கு முன்னூறு நோன்பு நோற்ற நன்மைகளை வழங்குகின்றான். அதே தொடர்ந்து shawal மாதத்தின் ஆறு நோன்புக்கு பத்து மடங்கு நன்மை என்றால் அறுபது நோன்பு நோற்ற நன்மையை வழங்குகின்றான். எனவே இது இரண்டையும் ஆட் பண்ணோம்னா முன்னூற்றி அறுபது நாட்கள் நோன்பு நோற்ற நன்மைகளை வழங்குகின்றான். எனவே இது ஏறக்குறைய ஒரு வருடத்தில் நோன்பு நோற்ற நன்மைகளை வழங்குகின்றான். எனவே இன்ஷா Allah அனைவரும் shawal மாதத்தின் ஆறு நோன்பை நோற்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இன்ஷா Allah shawal மாதம் ஆறு நோன்பை தொடர்ந்து வைக்க வேண்டுமா என்று கேட்டால் அதற்கு அவசியமில்லை. அது அவரவர் விருப்பத்தை பொறுத்து இருக்கிறது. தனித்தனியாகவும் வைத்துக் கொள்ளலாம், தொடர்ந்து வைத்துக் கொள்ளலாம். வயதானவர்கள் தான் ஆறு நோன்பை நோற்க வேண்டும் என்று சிலர் மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. அப்படியெல்லாம் ஏதும் இல்லை. சிறியவர் முதல் பெரியவர் வரை யார் வேண்டும்னாலும் இந்த நோன்பை நோற்றுக்கொள்ளலாம். அதற்கு Allah சுப்ஹானஹு வ தஆலா நற்கூலியை வழங்குகின்றான்.
ஆறு நோன்பின் சட்டங்கள் என்ன? ஆறு நோன்பிற்கு என்று தனி சட்டங்கள் எதுவும் இல்லை. Ramadan நோன்பின் எது எது செய்யக்கூடாது, எது எது செய்யணுமோ அதே தான் இந்த ஆறு நோன்பின் சட்டமும். Ramadan நோன்பிற்கு எப்படி சஹர் செய்கிறோமோ, இஃப்தார் செய்கிறோமோ அதே போன்று தான் இந்த ஆறு நோன்புக்கும் செய்ய வேண்டும். ஆறு நோன்பு முதலில் வைக்க வேண்டுமா, இல்லை விடுபட்ட நோன்பிற்காக கலா செய்ய வேண்டுமா என்று கேட்டால் முதலில் shawal மாதத்தின் ஆறு நோன்பை தான் நமக்கு பிடிக்க வேண்டும். ஏனென்றால் கலா நோன்பிற்கு ஷாபான் மாதம் வரை டைம் இருக்கு. ஆனால் ஆறு நோன்பிற்கு இந்த shawal பிறை இருபத்தி ஒம்பது முப்பது வரைக்கும் தான் டைம் இருக்குது. எனவே இன்ஷா Allah முதலில் ஆறு நோன்பை நோற்றுவிட்டு பிறகு கலா நோன்பை நோற்க வேண்டும் இன்ஷா Allah.
பிறகு
எனவே ஒவ்வொரு முஃமின்களும் ஆறு நோன்பை வைக்க இன்ஷா Allah முயற்சி செய்ய வேண்டும். ஆறு நோன்பு விருப்பத்தக்க சுன்னத்தாக இருந்தாலும் நாம் செய்கின்ற அனைத்து ஃபர்லான காரியங்களும் Allah தாலாவால் அங்கீகரிக்கப்படுகிறதா என்று நமக்கு தெரியாது. மறுமையில் நம் வணக்கங்களை பற்றி விசாரிக்கும் பொழுது ஃபர்லான காரியங்களில் பிழைகள் குறைகள் ஏதும் இருந்தால் அப்பொழுது நம்மால் நிவர்த்தி செய்ய முடியாது, அதற்கு வாய்ப்பும் இல்லை. நம்ம என்னதான் ஃபர்லான காரியங்களையும் தொடர்ச்சியாகவும் முழுமையாகவும் செய்தாலும் அது ஏதேனும் நிறைகள் குறைகள் இருக்கத்தான் செய்யும். ஏதாவது Allah விற்கு மட்டும்தான் தெரியும். மறுமையில் ஃபர்லான காரியங்களில் ஏதும் பிழைகள் இருந்தால் சுன்னத் நோன்பு, சுன்னத் தொழுகை, நஃபில் நோன்பு, நஃபில் தொழுகை, சதகா போன்ற செயல்களால் அந்த குறைகளை நிவர்த்தி செய்ய அல்லாஹு சுபஹான தஆலா கட்டளையிடுகின்றான்.
உபரியான.
எனவே ஆறு நோன்பை நோற்பதற்கு அல்லாஹு சுபஹான தஆலா நம் அனைவருக்கும் உதவி புரிவானாக இன்ஷா Allah. இந்த video பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Allah.